வணக்கம் நண்பர்களே. தண்ணீரை கொண்டு வர சென்றுவிட்டாள் மனைவி. நீண்ட தொலைவிலிருந்து 2 குடம் தண்ணீர் எடுத்து வந்து வீட்டின் கதவை லேசாக திறந்து முன்னாடியே 2 குடத்தையும் வைத்துவிட்டு அடுத்த 2 குடம் தண்ணீரை கொண்டு வர சென்று விட்டாள் மனைவி. அந்த நேரம் அவளின் கணவன் மதிய சாப்பாட்டிற்காக வீட்டுக்கு வருகிறான். நல்ல வெயில், பசி வேற அவனுக்கு. வெயிலில் வந்ததால் உள்ளே இருந்த குடத்தை கவனிக்காமல் தட்டிவிட்டு விழுந்து விடுகிறான். 2 குடம் தண்ணீரும் கொட்டி விடுகிறது. அவனுக்கு கடுமையான கோபம் வந்து விடுகிறது. கொஞ்சமாவது அறிவு வேணாம், இப்படியா முன்னாடியே தண்ணீர் குடத்தை வைப்பது? வரட்டும் பேசிக்கிறேன் என்று சொல்லி கொண்டிருக்கும் போதே இன்னும் 2 குடத்தோடு வருகிறாள் மனைவி. தூக்கி வந்த குடத்தை கூட இறக்க விடாமல் அவளை திட்டுகிறான். உன்னையெல்லாம் உங்கள் வீட்டில் எப்படிதான் பெத்து வளர்த்தாங்களோ, உனக்கெல்லாம் மூளையே இல்லையா என்றபடி கண்டபடி திட்டுகிறான். இதை கேட்ட அவளுக்கு கோபம் தலைக்கேறுகிறது. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு தூரத்திலிருந்து இந்த தண்ணியை கொண்டு வரேன் தெரியுமா? கண்ணை எங்கே வச்சுக்கிட்டு போனீங்க என்று அவள் கேட்க, இப்படியே ஒருவருக்கொருவர் பேசி வார்த்தை பெரிதாகி அவன் அவளை அறைந்து விடுகிறான். உடனே அவள் இனி ஒரு நிமிஷம் கூட உன் கூட வாழ மாட்டேன் என்று சொல்லிவிட்டு அவளின் அம்மா வீட்டுக்கு சென்று விடுகிறாள். இது கணவன் மனைவிக்குள் ஒரு சின்ன பிரச்சனை எவ்வளவு பெரிய முடிவை எடுக்க வைத்து விட்டது என்பதை கூறும் கதை. இக்கதையின் முடிவு இப்படி இருந்தால் எப்படி இருக்கும்? வாருங்கள் பார்ப்போம். அவன் குடம் தடுக்கி விழுந்து தண்ணீரை கொட்டி விட்டான். உடனே அவனுக்கு தோன்றியது, அடடா, இப்படி கவனிக்காமல் 2 குட தண்ணீரையும் கொட்டிவிட்டோமே, ச்சே, பாவம் அவள் தண்ணீர் எவ்வளவு தூரத்திலிருந்து கொண்டு வருகிறாள். முதல் வேலையா அவள் வந்தவுடன் மன்னிப்பு கேட்டுவிட்டு நாமே போய் 2 குடம் தண்ணீர் எடுத்து கொடுக்க வேண்டும் என நினைத்து கொண்டிருக்கும் போதே அவள் தண்ணீரோடு வருகிறாள். இவன் ஓடிப்போய் அந்த குடங்களை இறக்கியவாறு நடந்ததை சொல்லி, நான் கவனிக்காமல் குடத்தின் மேல் விழுந்து தண்ணீரை கொட்டிவிட்டேன். நீ எவ்வளவு தூரத்திலிருந்து இந்த தண்ணீரை கொண்டு வருகிறாய் என என்னை மன்னித்துவிடு, கொடு, நான் போய் தண்ணீர் கொண்டு வருகிறேன் என்கிறான். உடனே அவள் பதறுகிறாள். ஐயோ, விழுந்துட்டீங்களா? உங்களுக்கு ஒன்றும் ஆகலையே? தண்ணீர் போனா போகட்டுங்க, நீங்கள் என்ன வேணும்னா கொட்டினீங்க, தெரியாம தானே அங்கே தண்ணியை வச்சது ஏன் தப்பு, நான் போய் எடுத்துக்கொள்கிறேன், நீங்கள் வாங்க சாப்பிட, நல்ல பசியோடு வந்திருப்பீங்க, பாவம் என்கிறாள். அவள் திட்டியிருந்தால் கூட இவ்வளவு தண்டனை கிடைத்திருக்காது அவனுக்கு.
அவன் அப்படியே நெகிழ்ந்து போகிறான். அவள் மேல் அவனுக்கு இன்னும் அளவு கடந்த பாசம் உண்டாகிறது உள்ளுக்குள். இவ்வளவுதான் நம் வாழ்க்கையும். கணவனோ மனைவியோ தெரிந்தும் யாரும் தப்பு செய்வதில்லை. இருவரில் ஒருவர் ஒரு படி இறங்கினால் மற்றவர் கண்டிப்பாக 10 படி இறங்கி வருவார். நம்மை பார்த்துதான் நம் பிள்ளைகளும் வளர வேண்டும். புரிதலும் விட்டு கொடுத்தலுமே வாழ்க்கை. இந்த வீடியோவில் கருத்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.